ஹாய், இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு அடுப்பில்லா சமையல்ல அடுப்பு பக்கமே போகாம கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? விநாயகருக்கு பிடிச்ச பொருளா வச்சு நம்ம செய்ய போறோம். அவல் எடுத்திருக்கிறேன், கடலை எடுத்திருக்கிறேன், தேங்காய், சர்க்கரை. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அவல் எடுத்து போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சதும் தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நைஸாக நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப்பு வெல்லம், உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிடலாம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம இதுக்கு வந்து எதுவுமே நான் ஊற்றாம அப்படியே அரைச்சிருக்கிறேன். நம்ம இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக செய்கிற கொழுக்கட்டை. இதுக்கு பால் ஊற்றணும், தண்ணி ஊற்றி அரைக்கணும், இல்லை நெய் ஊற்றணும், அதெல்லாம் வேண்டாமுங்க. இது மட்டும் போட்டு அரைச்சிங்கனாலே போதும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது முந்திரி பழம் இதில் போட்டுக்கோங்க. நம்ம வச்சிருக்கிற இந்த பொடியை இதில் நல்லா ஃபுல் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. அடுப்பு பக்கமே போகாமல் அடுப்பில்லா சமையலில் நெய் தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, பால் தேவையில்லை. இது வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு வாரத்திலிருந்து நம்ம வெளியில் வச்சே சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக நான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு காட்டியிருக்கிறேன் அடுப்பில்லா சமையலில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, டாட்டா, பாய்.